இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலாபலன். ரிஷபராசி அப்படின்னாலே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷன் பாயிண்ட்டுங்க. இவங்க இருக்கிற இடத்துல பத்து பேர் குழுமி இருக்கக்கூடியது, மற்றவங்களை கவர்ந்து இழுக்க. முதல்ல உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான். குருவார்க்க கோடி நன்மை. குரு எங்கெங்கெல்லாம் பார்க்கலாம், ஆறு எட்டு பத்து இந்த விஷயத்தெலாம் ஸ்தானாதிபதி பத்தில் பாவியாக இருக்கணும், பாவியாக இருக்கேன் அப்படின்ட்டு ராகு இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்துக்குரியர் பதினொன்றில். அப்போ தர்ம கர்மாதி யோகம் பதினொன்றில் இருக்கும்போது இன்னும் வலு பெறப்போகிறது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலாபலன்கள். நிறைய ராசிக்கு நல்லது சொல்கிறோம் இல்லையோ, இந்த ரிஷபராசிக்கு நல்லது சொல்ல போகிறாங்க. அதில் நல்லது சொல்கிறது மட்டும் இல்லை, வேகப்படுத்துகிறோம். சில வேகமாக பண்ணுங்க, வேகமாக பண்ணுங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். நல்ல நேரத்தில் நிறைய விஷயம் சாதிச்சுக்கணும். அப்போ கோல்டன் டைம், கோல்டன் எரா அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்ட காலம் வந்திருக்கு. இதுவும் குறிப்பிட்ட தசாபுத்தி லக்ன ரீதியாக அம்சம் மட்டும் இருந்துன்னு வைங்க, நிறையா விஷயங்கள் சாதிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் வந்திருக்குங்க. இது மீண்டும் இது மாதிரி நாள கால சூழ்நிலை வருமானு பல வருடங்கள் ஆகலாம். இப்போ ஒரு சிலருக்குலாம் இந்த வாய்ப்பை பார்க்கவே முடியாது. அந்தனா குரு, சனி மற்றும் ராகுக்கு இது அனைத்துமே சுப சுபக்கா சுபத்துவமாக வந்திருக்கு. அதை பற்றி தான் பேச போகிறேன். சரி பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷபராசி அப்படின்னாலே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷன் பாயிண்ட்டுங்க. இவங்க இருக்கிற இடத்துல பத்து பேர் குழுமி இருக்கக்கூடியது, மற்றவங்களை கவர்ந்து இழுக்கும் தன்மை உண்டு. இவங்க எங்கே இருக்காங்களோ மற்றவங்களாம் இவங்க கூட பேச ஆசைப்படுவாங்க. ஏன்னா இவங்க மற்றவங்க பேசும் பேச்சு மற்றவங்களை வசீகரிக்கும் தன்மை உண்டு. ஒரு விஷயத்தை சொல்லி சாதிக்கும் திறமை இருக்குது. உறவிகள், பெண்கள் எல்லாருமே பொதுவாக ஒரு பெண்கள் இருந்தால் அவங்க அது இப்போ ஒரு ஆணாக இருந்தால் கூட ஒரு பெண்களை இவங்க சுற்றி பெண்கள் இருப்பாங்க. இது பெண்களாக இருந்தால் நிறைய பெண்கள் இருக்குது. நிறைய பார்த்திங்கன்னா லேடிஸ் ஹாஸ்டல் இருக்கிறது, பக்கத்தில் பார்த்திங்கன்னா பெண்கள் கூ குழுமி இருக்கும் பேசும் இடம், அந்த மாதிரிலாம் அமையும். பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாப், இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கக்கூடிய இந்த ரிஷபராசி. ரைட். இப்போ இவங்களுக்கு நடக்க போகிற நல்ல விஷயம் என்னென்னு பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் குரு பகவான். குருவார்க்க கோடி நன்மை. குரு எங்கெங்கெல்லாம் பார்க்கலாம், ஆறு எட்டு பத்து இந்த விஷயத்தெலாம் விருத்தி பண்ணுறார். முதல்ல பண வரவு ஸ்தானங்கள் அதிகரிக்கிறது. குடும்பத்தில் பொருளாதாரம் அதிகரிக்கிறது. வாக்குப்பளிதம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நல்ல செய்தி நடக்கப் போகிறது. குடும்பத்தில் புது நபர்கள் வருகை உண்டு. புதுசாக ஒருத்தர் குரு குடும்ப நபர் புதுசாக ஒருத்தர் வரப்போகிறார். அது எப்படின்னு பார்ப்போம். குழந்தை வழியா, பிரிந்தவங்களா, திருமண வயதில் அப்படின்னு பார்ப்போம். அப்போ பொருளாதார ரீதியாக இந்த இடத்துல ஏன் முக்கியம்னா, பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை, அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை. அப்போ பொருள் தேவை அப்படின்னு வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்காங்க. பொருளாதாரத்தை அதிகரிக்க வேண்டியது. இது நேரம் எட்டாம் இடத்தை பார்க்குது. எட்டாம் இடம் பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, இன்சூரன்ஸு, ஃபிக்ஸட் டெபாசிட் எல்லாம். இப்போ அது சார்ந்த வெயிட்டிங் பண்ணுறவங்க, வம்பு வழக்குகள் ஏதோ ஒன்று ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்குங்க, காம்ப்ரமைஸ் ஆகுமா, இல்லை ஜ ஜட்ஜ்மெண்ட் கரெக்டாக எங்களுக்கு ஃபேவராக இருக்குமா, ஒன்று காம்ப்ரமைஸ் ஆயிரும், இல்லை உங்களுக்கு எகெயின்ஸ்டாக சாட்சி சொல்ல வரமாட்டாங்க, இல்லை நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இது ஒரு சில வயதானவங்களுக்கு ஒரு சிலருக்கு செட் ஆகும். முதல்ல வேலை வாய்ப்பை பற்றி பார்ப்போம். வேலை ஆறாம் இடம் தான். ஆறாம் இடத்தை குரு பார்க்கறனால வேலை செய்யும் இடத்தில் நல்லாயிருக்கு. உங்களுக்கு நட்பு வட்டாரங்கள், உங்கள் வேலை செய்யும் இடத்துல கலீக்ஸ் உங்களுக்கு எல்லாமே ஃபேவராக இருக்க போகிறாங்க. உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் இருக்க போகுது. நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் ஒரு மைய புள்ளியாக இருந்து தொழிலை விருத்தி பண்ண போகிறீங்க. நேரத்தில் சம்பள உயர்வு, டெசிக்னேஷன் ஹையர் அஃபிஷியல் போகிறது, மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். புது புது வேலைகள் ட்ரை பண்ணலாம்னு கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்தியா வர ட்ரை பண்ணுவாங்க, இந்தியாவில் இருக்கிற வெளிநாடு. அப்போ வேலை சம்மந்தப்பட்ட ஒரு மாறுதல் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மாறாமல் கூட இருக்கலாம். பொதுவாக ஒன்று ஆனால் ஒன்றே ஒன்று ஒன்றை விட்டு விட்டு நின்று போகக்கூடாது. அப்படி போனால் ஜாதக ரீதியாக பார்த்து தான் முடிவெடுக்கணும். ரைட். இப்போ சம்பளம்லாம் உயருன்னு சொன்னோன்னே அடுத்து என்ன பண்ண போகிறோம்? சம்பளம் உயருது, பணம் வரப்போகுது இல்லையா? ஃபஸ்ட்டு கடன் அடைக்கணும். இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா கடனை அடைத்து சொத்துக்களை மீட்கும் காலகட்டம். நகையை நகை கடன் அடைச்சி நகையை மீட்டு கொண்டு வந்துடலாம். வீட்டு கடன் அடைச்சி வீட்டை வண் மீட்டரலாம். இந்த பைக்கு கடன்லாம் நிறைய பேர் வச்சுருக்காங்க. பைக்கு கடன் இந்த ரிஷபராசிக்கு என்னென்னு தெரியல, பைக்கு கடன் நிறைய இருக்கும். பைக்கு கடன் வட்டி கட்டாமல் ஸ்கிப் ஆகிடும். அவங்க வீட்டுக்கு பைக்கை கொண்டு வந்துடலாம். வண்டி வாகனம் சார்ந்த இடம் சார்ந்த கடனை அடைத்து பத்திரத்தை அதோட டாக்குமெண்ட்டை வீட்டுக்கு கொண்டு வரும் நேரம். ஃபஸ்ட்டு இதை பண்ணிக்கங்க. திருப்பி மீண்டும் மீண்டும் கடன் அதுங்கிறது அது தொழில் விஷயம் பேசும்போது சொல்கிறேன். கண்டிப்பாக குறிப்பாக மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் வெளிநாடு வெளிமாநிலம் செல்ல தயாராகி கொண்ட மாணவர்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ஐஎல்டிஎஸ், ஜிஆர்இ, டோஃபில் இந்த மாதிரி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பாங்க. ஒரு சிலர் வந்து கேட் எக்ஸாம், நீட் எக்ஸாமுக்கெலாம் வெளிநாடு வேறு மாநிலம் போய் படிக்கிற அளவுக்கு போனால் ரெடியாக இருப்பாங்க. அப்போ ஹாஸ்டல் தங்கி படிக்கிற வெளிநாடு போகிற யோகம் உண்டு. எழுத்துத் தேர்வில் வெற்றி. இந்த உங்களுக்கு ஒருத்தர் தான் மூன்றாம் அதிபதி உச்சம். அப்போ எழுத்துத் தேர்வில் வெற்றி பெறுகிற கால சூழ்நிலையாக வந்திருக்குங்க. ரெண்டாம் இடம் இல்லையா? கையிருப்பு பணம் செலவாகாமே போஸ்டிங் கிடைக்கிறக்கான போஸ்டிங்கு நல்ல நல்லதாக இருக்கும். அப்போ வெற்றி வாகை சூடுங்கள், சூப்பராக இருக்கும். தொழில் தொழில் ஸ்தானாதிபதி பத்தில் பாவியாக இருக்கணும், பாவியாக இருக்கேன் அப்படின்ட்டு ராகு இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்துக்குரியர் பதினொன்றில். அப்போ தர்ம கர்மாதி யோகம் பதினொன்றில் இருக்கும்போது இன்னும் வலு பெறப்போகிறது. உங்களுக்கு வேலை வேலையில் மிகப்பெரிய யோகம் இருக்கிறது. பதவி யோகங்கள் வருகிற காலகட்டங்கள் உண்டு. சங்கங்கள் சமுதாயத்தில் பதவிகள் உண்டு. வேலை செய்கிற இடத்துல அடுத்த ஸ்டெப்புக்கு டெவலப் பண்ணலாம். அதில் சின்ன கடையை வச்சவங்க பெரிய எக்ஸ்பென்ஷன் பண்ணுவாங்க. ஒரு கடை பெருசாக இருக்குது, இன்னொரு இடத்துல கடை வச்சு டெவலப் ஆகக்கூடிய கால சூழ்நிலை வந்தாச்சு. புதுசாக இப்போ நேரத்தில் நிறைய பேர் கூட்டுகள் சம்மந்தப்பட்டது வருவாங்க. கூட்டாக தனித்தா இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்லைன்னா இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பார்க்கணுங்க.
ஏன்னா பொதுவாக கோச்சாரம்ங்கிறது ஆப்பர்ச்சுனிட்டி, தசாபுத்தி மற்ற அம்சம் பார்க்கும்போது துல்லியமாக இருக்க கால சூழ்நிலை. இப்போ அதை பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கங்க. கூட்டாக தனித்தான் உங்கள் ஜாதக ரீதியாக லக்ன ரீதியாகலாம் பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. பொதுவாக கோச்சாரத்தில் நல்லா இருக்கும்னு சொல்லுது. அப்போ நீங்கள் வேகப்படுத்தி ப்ராசஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், அஞ்சாம் இடம் அஞ்சில் இருக்கிற ராகு விலகுது. இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். கலைத்துறையினருக்கு யோகங்கள், இந்த அரசியல், சினிமா, இந்த மீடியா சம்மந்தப்பட்டிருக்க அனைத்தும் யோகமாக இருக்குது. இப்போ சினிமாவில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த பீரியாடிக் ஃபிலிம் சொல்லுவாங்க, பழைய காலத்து படங்க, வேறு மொழி வேறு தமிழ் இண்டஸ்ட்ரி தான் வேறு இண்டஸ்ட்ரி போய் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இப்போ மீடியா சம்மந்தப்பட்டது, டைரக்டர் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல யோகமான காலகட்டங்கள் ப- பண்ணலாம். இப்போ தான் பார்த்திங்கன்னா பதவி யோகம் இருக்குது. இந்த கவர்மெண்ட் எக்ஸாமில் ட்ரை பண்ணி கிடைக்குமான பதவி பதவி யோகம் கிடைக்கிற காலகட்டம், அதை ட்ரை பண்ணுங்கள். குயிக்காக வேகம் நடக்க போகுது. இப்போ சனி பகவான் பதினொன்றில் இருக்கார். அப்போ நிறைய விஷயத்தை நல்லா பண்ணுவார். அவர் உங்கள் ராசியையும் பார்க்குறார். அப்போ என்ன பண்ணுவார், எவ்வளவோ டக்கு டக்குன்னு வேகப்படுத்தி கொஞ்சம் கவனமாகவும் போகணும். இந்த நாலில் இருக்கிற கேது, பத்தில் இருக்கிற ராகுங்கிறது ஒரு மதில் மேலே போன மாதிரி நிறைய நல்லதும் கொடுக்கும். கவனம் எதில் கவனம்னா ஹெல்த் வைஸ், உடல் உபாதைகள் சம்மந்தப்பட்டு டக்குன்னு மாற்றி விட்டுரும். ஆனால் ஹெல்த்து தான் இப்போ தான் இம்ப்ரூவ் ஆகிற காலகட்டம், எவ்வளோ பிரச்சனையிலேருந்து மீண்டு வர காலகட்டம். இப்போ தாய் ஸ்தானத்தை பாய்ச்சோம், தாயின் உடல்நிலை கவனம் கொஞ்சம் பார்க்க வேண்டியது. குறிப்பாக யாருக்கெல்லாம் ஸ்டட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, ஸ்டட்டு வச்சவங்க இன்னும் அடிக்கடி செக்கப் பண்ணி நாலாம் இடம் மார்பகத்தை குறிக்கும். அங்கே கேது வரும் பொழுது ஸ்டட்டு வச்சுருக்கிறவங்க, பைபாஸ் சர்ஜரி பண்ணவங்களாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய காலகட்டம். லங்ஸ் சம்மந்தப்பட்ட இது மட்டும்தான், மற்றபடி இது க்யூர் ஆகும், அது தைரியமாக சொல்லிடலாம். சரி, இப்போ திருமணம் அதை பற்றி பேசவே இல்லையா, அதை பற்றி பேசுவோம். பொதுவாக திருமணம் காலகட்டம் அப்படின்னா உங்களுக்கு வருகிற அக்டோபர்லேருந்து டிசம்பர் பொதுவாக குரு பார்வை இல்லை. ஆனால் கோச்சார் அதிசாரமாக குரு பயணிக்கும் பொழுது ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ யோகங்கள் வருகிறது. பொதுவாக கோச்சார லக்ன சந்திரனுக்கு ஏழில் குரு பார்க்கலாம் கூட லக்ன ரீதியாக ஏழாம் அதிபதிக்கோ ஆண்னா சுக்கிரன் பெண்ணா செவ்வாய்க்கோ குரு பார்வை இருக்கான்னு பார்த்து அதற்குண்டான ப்ராசஸும் எடுக்கலாம். கோச்சார குரு பலன் வந்துட்டாலே கல்யாணம் நடந்துடணும் கிடையாது. அது வரலைனாலும் கல்யாணம் நடக்கும் கிடையாது. அதுதான் சூட்சமே. இப்போ நிறைய பேர்த்துக்கு அறுபது வயசு ஆகி ஒருத்தர் கல்யாணமே ஆகலை, அப்புறம் குரு பலன் வந்திருக்காதா? ஜாதகமும் சப்போர்ட் பண்ணணும், அதுக்குண்டான பரிகாரம் என்னன்னு பார்க்கணும், அதுதான் விஷயம். அப்போ திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் உண்டு, அதுக்குண்டான ப்ராசஸ் அட்லீஸ்ட் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கூட்டுத் தொழிலில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்காங்க. பட் மற்றபடி சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் டிவிடெண்ட் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் மைண்ட் ஐடியாக்கள் போயிட்டுருக்கும். நகைகளாகவோ பணங்களாகவோ சொத்துக்களாகவோ சேர்க்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. அகலக்கால் வைக்காமல் இருக்கிற கால்குலேட்டிவ் ரிஸ்க்காக எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். தந்தை தந்தை வழி உறவுகளிடம் நட்பு பாராட்டும் நிலையில் இருக்குது. பிரிந்தவர்கள் குடும்பங்கள் ஒன்று சேர்கிற கால சூழ்நிலை, இது மாதிரி நிறைய சொல்லலாம்.
ரைட், உங்களுக்கு health point of view improvement சொன்னேன். ரொம்ப நாள் இருக்கிற பிரச்சனைகள் இப்போ தீர்வு ஏற்படும். சின்ன சின்ன சர்ஜரிலாம் பெண்டிங் வந்து இப்போ பண்ணி சரி பண்ணிக்காங்க. அப்போ சர்ஜரி பண்ணலாமா? அது ஜோதிடர் சொன்னால் கூட டாக்டர் ஒப்பீனியன் கேட்டுக்கணும். ஏன்னா டாக்டருக்கு சீரியஸ்னஸ் தெரியும். டாக்டர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு நல்ல நாள் பார்த்து ஜோசியரை குறிச்சிக்கிட்டு அந்த ப்ராசஸ் பண்ணுங்கள், உண்மையாக நல்லாயிருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருங்க. நிறைய பேர்த்து இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்திருக்கும், பிரிஞ்சவங்க ஒன்று சேருவாங்க. வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். அவமானப்பட்டவங்களுக்கு பண வருவாய் சேரும். இப்போ தான் சொத்து சேர்க்க தோணும். வீடு, இடம், வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கைக்குన్న யோகம் உண்டு. அதில் நாலாம் இடத்துல கேது பகவானா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தேவை. கேது இருக்கிறத பார்த்திங்கன்னா எப்படி வேணால் மாறும். இப்போ டாக்குமெண்ட்டை மட்டும் வெரிஃபை பண்ணிவிட்டு தைரியமாக ப்ராசஸ் பண்ணலாம். இப்போ வீடு பார்க்கும்போது டவுட் வந்துடும். சொந்த வீடாக கட்டலாமா, இல்லை கட்டின வீடு வாங்கலாமா, இல்லை கட்டின வீடை வாங்கி ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, இது மாதிரி என்ன வாசல் வைக்கலாம், இதெல்லாம் லக்ன ரீதியாக எடுக்க வேண்டிய டிசிஷன். இப்போ வீடு சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராசஸ் வைக்கிறது வாங்குறது நடக்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ தான் வண்டி வாங்கணும் மைண்ட் வரும். வண்டி வாங்கலாம், இன்னும் அவசரத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு நிறைய சிந்தனைகள் வரும். அதுக்குண்டான சாத்தியங்களை பயன்படுத்திக்காங்க. இப்போ கோல்டன் டைமாக இருக்கிறனால எவ்வளோக்கு எவ்வளோ வேகப்படுத்தி லேடிஸாக இருக்கணும் டிரைவிங் கற்றுக்க சொல்கிறது, ஸ்விம்மிங் கற்று லேடிஸில் நிறைய பேர் டிரைவிங் கார்லாம் கற்றுக்க சொன்னது, குழந்தைங்களுக்கு ஸ்விம்மிங் ஸ்டைல் சொல்கிறது, அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வேகப்படுத்திக்கங்க. அரசியல் சினிமா துறையினருக்கு நல்வாய்ப்பாக நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. பதவி யோகங்கள் இருக்குது, வேறு மாநிலம் வேறு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக மொத்தம் ஒரு கோல்டன் டைமாக இருக்குது. உங்களால் குழந்தைகள், குழந்தை பிறப்பு, நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு சொன்னாங்க, குழந்தை பிறக்க வாய்ப்பு. குடும்ப குடும்ப நபரில் புது நபர் உண்டு. இப்போ குடும்பத்தில் குழந்தை பிறப்புக்கு உண்டான காலகட்டம் இருக்குது. ஆக மொத்தம் இது கோல்டன் டைமாக பார்க்கலாம். ஒரு சில பரிகாரம் தேவைங்க. நாலில் இருக்கிற ராகு பகவான், பத்தில் இருக்கிற சாரி நாலில் இருக்கிற கேது, பத்தில் இருக்கிற ராகு என்ன பண்ணுவாங்க? மதில் மேல் போன மாதிரி. அப்போ சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அபிஷேகங்கள் அர்ச்சனைகள் செய்து அன்னதானம் போடுவது சிறப்பு. அப்போ வெள்ளிக்கிழமை அன்று துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு, எலுமிச்சம் வழிபாடுகள் போடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு ராகு கேதையும் ஃபேவராக வச்சுக்கிறது பெட்டர். ராசி எண்களாக குறிப்பாக ஆறு, ஐந்து மற்றும் எட்டாம் நம்பர் பயன்படுத்துங்க. இப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டியது மூணாம் நம்பரும் பயன்படுத்தணும், யோகத்தை கொடுக்கும். ரைட், யாருக்கா ஜாதகம் பார்த்து ஃபுல் டீட்டெயில் அனலைஸ் பண்ணி கடலிருந்து மீண்டு வர்றது, செல்வ செழிப்பு வருவது, குடும்ப ரீதியான முடிவுகள், திருமணமே ஆகலை, வெளிநாட்டு ட்ரை பண்ணி கிடைக்கல, எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்கள் தொடர்பு கொள்ளுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.